தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் வந்து சிபிஐ விசாரணை அழைச்சிருந்தாங்க. 12ஆம் தேதி வந்து விஜய் அவர்கள் நேரடியாக டெல்லி போயிட்டு விசாரணை முடிச்சுட்டு வந்திருக்காரு. மறுபடியும் அழைக்கிறதா சொல்றாங்க. இதுல பிஜேபி ஒரு அரசியல் பின்னல் வந்து செய்யுது அப்படின்னு சொல்றாங்க. இதுல வந்து முடக்க பாக்குறாங்க அல்லது கூட்டணிக்கு அழைக்க பாக்குறாங்க, அந்த மாதிரிலாம் விமர்சனங்களை வச்சுக்கிட்டு இருக்காங்க. இது உங்களுடைய முதல் கருத்து சொல்லுங்க. இது என்ன நடந்துகிட்டு இருக்கு? இதன் பிறகு இந்த கரூர் சம்பவம், சிபிஐ விசாரணை எப்படி போகும்னு சொல்லுங்க.
இல்லை, அதாவது அந்த கரூர் துன்பியல் சம்பவம் நடந்ததுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா சிபிஐ வந்து விசாரணை தொடங்கிடுச்சு. சிபிஐ விசாரணை வந்து கரூரில் சம்பவம் நடந்த இடத்துக்கும் போயிட்டு அந்த இடம் எப்படியாப்பட்ட இடம், இங்கேருந்து மக்கள் பாதுகாப்பு இருக்க முடியுமா, எப்படி கூட நடந்தது என்ற எல்லா விசாரணையும் அங்கேயும் போய் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே பாதிக்கப்பட்டு இந்த 41 பேர் ஒன்று இறந்தாங்க பார்த்தீங்களா, அந்த குடும்பத்துலேருந்தும் பல பேர் வந்து சிபிஐ அதிகாரிகளை சந்தித்து அவங்க வாக்குமூலமாக கொடுத்துருக்காங்க, என்ன நடந்தது ஏது நடந்தது பேசியிருக்காங்க. இதன் பிறகு வந்து அந்த சம்பவத்தப்போ பாதுகாப்பாக இருந்த பாதுகாப்பு அதிகாரிகளும் விசாரணைக்கு வந்திருக்காங்க. இது ஒன் பை ஒன்னா சிபிஐ விசாரணை வந்து தொடர்ச்சியாக பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதன் ஒரு பகுதி தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கட்சியோட பொதுச் செயலாளர், அப்புறம் நிர்மல் குமார் அவர், அப்புறம் ஆதவ், இவங்க 3 பேரையும் கூப்பிட்டு வந்து விசாரணை பண்ணாங்க. அதன் பிறகு வந்து தளபதியை வந்து சம்மன் அனுப்பிச்சு கூப்பிட்டுருக்காங்க. அதனால தான் தளபதி அவர்கள் வந்து விசாரணைக்கு டெல்லிக்கு போயிருக்காரு. அதாவது ஒரு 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 இடத்துல ஒரு சம்பவம் நடக்குதுன்னா அதை சுற்றி இருக்கிற மக்களையும் விசாரிக்கலாம், அதுக்கப்புறம் அங்கே பாதிக்கப்பட்டவங்களையும் விசாரிக்கலாம், இங்கே யார் இது நிகழ்ச்சி நடத்தினா அவங்களும் விசாரிக்கலாம்ன்றது ஒரு சரியான ஒரு விசாரணை தான். விசாரணை தொடக்கம் தான் அது. ஆமாம், சாட்சியமாக தான் இது இருக்கு.
சாட்சியமாக
இதை தான் வந்து தளபதி சம்மன் கொடுத்தோம்னா தளபதி டெல்லிக்கு போய் பார்த்துருக்காரு. இங்கே என்ன செட் பண்ணுறாங்க, நரேட்டிவ் செட் பண்ணுறாங்கன்னா தளபதி வந்து டெல்லிக்கு போயிட்டாரு, டெல்லிக்கு விசாரணையை அட்டன் பண்ணிட்டாரு. அங்கே வந்து விசாரணையில வந்து தளபதி வந்து மிரட்டிட்டாங்க, அவர் வந்து பயந்துட்டாரு, அவர் கண்ணீர் சிந்திட்டாரு, இவர் பயந்து சென்னைக்கு வந்துட்டார் மறுபடியுன்ற மாதிரிலாம் வந்து வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிக்கின்னு இதெல்லாம் ஒரு அருவருப்பா இல்லை இதெல்லாம் பேசுறதுக்கு. ஏங்க, தளபதி பயப்படுறதா இருந்தா கட்சி தொடங்க வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. தளபதி இங்கே உட்காந்துட்டே பல விஷயத்தை ஆப்ரேட் பண்ண முடியும், அந்த அளவுக்கு அவருக்கான கெப்பாசிட்டி இருக்கு. ஏன்னா இன்னைக்கு ஒவ்வொரு கட்சிகளும் வந்து தளபதி வந்து கூட்டணிக்கு வரணும் கூட்டணிக்கு வரணும் காத்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிறப்போ தளபதி கூப்பிட்டு வந்து டெல்லியில வந்து மிரட்டிட்டாங்க, சிபிஐ அதிகாரிகள் வந்து மிரட்டிட்டாங்க, இவர் வந்து கூட்டணிக்கு போயிடுவாரு, இவர் அவ்வளவுதான், இது ஒரு அரசியல் வாழ்க்கையை முடிஞ்சிடும், இவர் பிஜேபியோட பி டீம்னு சொல்லிட்டு சும்மான வாய்க்கு வந்தாலும் பேசிட்டு இருப்பாங்க வாடகை வாயை வச்சுக்கிட்டு. இதெல்லாம் ஒரு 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 அநாகரிகமா இல்லை. இது ஒரு மாற்றத்தை நோக்கி ஒரு தலைவர் வந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சு இன்னைக்கு வராரு, ஒரு சம்பவம் நடந்துச்சு, இதுக்கான விசாரணைக்கு தான் போயிருக்காரு.
தவெக தரப்புல இருந்து என்ன கொடுத்துருக்காங்க? இப்போ சிபிஐ விசாரணை வந்து தொடர்ந்து போயிட்டு இருக்கு, மற்றவங்களாம் போயிருக்காங்க. இப்போ தவெக தரப்புல இருந்து என்ன மாதிரியான
இல்லை, நம்ம அதாவது தவெக சார்பாக ஒரு சில சந்தேகங்கள்லாம் இருக்கு. இதுல வந்து நம்மளோட கழக இணை பொதுச்செயலாளர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அங்க வந்து அந்த போஸ்ட்மார்ட்டம் நடந்த விஷயத்துல வந்து ஒரு சந்தேகம் இருக்கு. ஏன்னா அந்த போஸ்ட்மார்ட்டம் நடந்த குடும்பம் இருக்கும் பார்த்தீங்களா, பாதிக்கப்பட்ட குடும்பம், அவங்கள வந்து மிரட்டி வந்து சைன் வாங்கியிருக்காங்க, நீங்க வந்து உடனே வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணி கொடுங்கன்ற மாதிரி சைன் வாங்கியிருக்காங்க.
நாங்க தான் கேட்டோம் அப்படின்னு
அவங்களோட ஆதாரமும் வந்து சிபிஐ கிட்ட வந்து கொடுத்துருக்குன்ற மாதிரி நிர்மல்குமார் சொல்லியிருக்காரு, கழக இணை பொதுச் செயலாளர். இப்போ இந்த மாதிரி எவிடன்ஸ்லாம் இருக்கிறப்போ இது போக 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 விசாரணை வந்து தீவிரமாக தான் போயிட்டு இருக்கு. இதை வந்து திசை திருப்பணுன்றதுனால வந்து இவர் வந்து பிடிஎம்மா போயிடுவாரு, இவர் வந்து சிடிஎம்மா போயிடுவாருன்னு சொல்லிட்டு
இல்லை, அங்க டெல்லிக்கு போனார்ல. இப்போ உங்க விசாரணை வந்து மற்றவர்கள்லாம் சென்னையில் நடந்துச்சு. அதே போல கரூர்லயும் அந்த பேருந்தெல்லாம் கொண்டு போயிட்டு விசாரணை அந்த இதெல்லாம் முழுமையாக முடிஞ்சுச்சு. vijay அவர்களை டெல்லிக்கு அழைச்சதுக்கான காரணம் என்ன? அப்புறம் அடுத்த நாள் தான் இங்கேருந்து வந்தாரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்கல்ல. இப்போ அதை வச்சு விமர்சனம் பண்றாங்க.
இல்லை, அதாவது இந்த விசாரணை வந்து அன்னைக்கு ஒரு நாள் முடிஞ்சது. மேபி அடுத்த நாள் கூட கண்டினியூ ஆயிருக்கலாம். ஆனால் இல்லை, பொங்கலுக்கு அப்புறம் இந்த விசாரணையை தொடங்கலான்றதுனால தளபதி வந்து ஒரு நைட் அங்கே தங்கிட்டு காலைல கிளம்பி வந்துட்டார். ஏன்னா நம்மளோட கட்சியில் அண்ணன் பொதுச் செயலாளரும் சரி, கழக இணை பொதுச் செயலாளரும் சரி, தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளரும் சரி, அங்கே 3 நாள் தங்கி இருந்து விசாரணை ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. அந்த மாதிரி ஒரு வேளை தளபதிக்கு ஒரு நாள் 2 நாள் 3 நாள் ஆகுன்றதுனால தளபதி தங்கியிருக்கலாங்க. அதுக்கப்புறம் விசாரணை இல்லை, பொங்கல் முடிஞ்சதா விசாரணை கிளம்பி சென்னைக்கு வந்துட்டார். இதை வந்து நீங்க வந்து ஒரு தப்பு கணக்கு போட்டுன்னு வந்து இவர் பயந்துட்டாரு, இவர் அவ்வளவுதான் சொல்லிட்டு நீங்க வந்து விமர்சனம் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா உங்களோட நோக்கம் தான் என்ன? புரியுதுங்களா இல்லையா? அந்த பயப்படுற ஆளு.
இப்போ சிபிஐ போயிட்டு இருக்கும் போதே தான் வந்து ஜனநாயகன் படத்துக்கான சர்டிபிகேட் தராம தணிக்கை சான்றிதழ் கொடுக்காம பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ பாருங்க எல்லா பக்கமும் நெருக்கடி கொடுக்குறாங்க அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தை வைக்கிறாங்க.
இல்லை, நாங்கள் வந்து இந்த கரூர் சம்பவத்தை வந்து அது ஒரு துன்பியல் சம்பவமாக இந்த சிபிஐ விசாரணை போயிட்டு இருக்கு. அந்த ஒரு விசாரணையை தான் நாங்கள் பார்க்குறோம், சரிங்களா? ஜனநாயகன் படம் வந்து சென்சார் போர்டில் வந்து இன்னைக்கு இழுத்தடிக்கிறாங்க, அது கொடுக்காம இருக்கிறாங்கன்றத விஷயத்தை வந்து நாங்கள் ஒரு சினிமா சார்ந்த விஷயமா தான் பார்க்குறோம். இங்கே வந்து நம்ம மேலே விமர்சனம் பண்ணுறவங்க தான் பார்த்தீங்கன்னா தளபதி நெருக்கடி கொடுக்குறாங்க, நெருக்கடி கொடுக்குறாங்க, நெருக்கடி கொடுக்குறாங்க. என்ன நெருக்கடி கொடுத்தாலும் சரி, தளபதியை வந்து டச் கூட பண்ணி பார்க்க முடியாது. ஏன்னா நாங்கள் உண்மையின் பக்கம் நிற்கிறோம், நீதியின் பக்கம் நிற்கிறோம், நேர்மையின் பக்கம் நிற்கிறோம். நீதியின் பக்கம் நிற்கவே தான் இந்த படத்தோட இஷ்யூ வந்து நாங்கள் ரிலீஸ் ஆன டேட் 9ஆம் தேதி கொடுத்துருந்தோம். ஆனால் சென்சார் போர்டு என்ன பண்ணுறாங்கன்னா எங்களுக்கு வந்து அந்த யூஎஸ் சான்றிதழ் கொடுக்கல, சரிங்களா? அதனால என்ன பண்ணுறோம், நாங்கள் உயர்நீதிமன்றத்துக்கு போகிறோம். உயர்நீதிமன்றம் எங்களுக்கான தீர்ப்பு வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணுறோம், படத்தை ரிலீஸ் பண்ணான்ற வேலைகள் தொடங்கும் போது தான் உடனே என்ன பண்ணுறோம், சென்சார் போர்டு மேல்முறையீடு போகிறாங்க.
மேல்முறையீடு போறாங்க.
மேல்முறையீடு போயிட்டு அங்கேயே ஸ்டே வாங்குறோம். 21ஆம் தேதி இந்த வழக்கு விசாரணை தள்ளி வச்சிருக்காங்க. அதன் பிறகு நாங்கள் என்ன பண்ணுறோம்னா, கேவி நிறுவனம் சார்பாக வந்து உச்சநீதிமன்றத்தில் ஒரு மேல்முறையீடு பண்ணுறோம். அந்த விசாரணை வந்து நாளைக்கு வரதான் போகுது. நாங்கள் வந்து ஒரு சரியான ஒரு பாதையை நோக்கி, ஒரு சரியான வழியை நோக்கி தான் போகிறோமே தவிர, இங்கே நம்மளை சுற்றி இருக்கிறவங்க தான் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு மாசான ஃபோர்ஸ் வந்து அரசியல் ஃபோர்ஸ்ல வளர்ந்து வந்துடக்கூடாதுன்றதுனால நம்ம மேலே வந்து ஒரு முத்திரை குத்துறதுக்காக இந்த மாதிரி விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்களே தவிர, இவங்களுக்கு வந்து முழுக்க முழுக்க வந்து அரசியல் ஆதாங்கம் உள்ள இருந்து தான் விமர்சனம் பண்றாங்க.
இல்ல எல்லா தலைவர்களுமே பேசுறாங்க, vijay அவர்கள் கருத்து சொல்லல அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்களே இந்த படத்தை.
இல்லை, இதுல கருத்து சொல்றதுக்கு விஷயம் இல்லைங்க. அதாவது ஒரு கேவி நிறுவனம் வந்து இந்த விஷயத்தை வந்து ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க ஒரு விஷயத்தை வந்து நீதியின் பக்கம் நின்று, நியாயத்தின் பக்கம் நின்று நம்ம வந்து நீதிமன்றப்படி ஏறி போறப்போ இங்க தன்னெழுச்சியா வந்து தளபதி அவர்கள் வந்து ஒரு கருத்தை சொல்லணும் அவசியம் தேவையில்லைல்ல, புரியுதுங்களா இல்லையா? அதனால வந்து இது ப்ரொடக்ஷன் நிறுவனம் கரெக்டாக சரியான வழியில பார்த்துட்டு இருக்காங்க. அதற்கான தீர்ப்பும் வரதான் போகுது. நீதிமன்றத்துக்கு போயிருக்கோம், நீதிமன்றத்துக்கு நம்ம தரப்பு வாதத்தை நம்ம வைக்க தான் போறோம். அவங்க சரியான ஒரு தீர்ப்பை சொல்ல தான் போறாங்க. படம் வெளியே வரதான் போகுது. இதில் வந்து தளபதி அவர்கள் வந்து மறுபடியும் பேசி இதை அரசியலை கொண்டு போயிடக்கூடாதுல்ல,
இல்ல இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ தளபதி அவர்கள் பிஜேபி கூட கூட்டணி போயிடுவாரு, இல்லைன்னா பின்னாடி போயிடுவா அப்படின்னா இங்கேருந்து டெல்லிக்கு போக வேண்டிய தேவையே இருந்திருக்காது. அதே மாதிரி படமும் தடை பண்ண வேண்டிய தேவையே இருந்திருக்காரு.
அதுதான் சொல்றேன். ஆமா,
இப்போ ஆளும் ஒன்றிய அரசு இவ்வளவு பெரிய அதிகாரம் இருக்கக்கூடிய அதிகாரம் கொண்ட அரசு இருக்கும்போது அது கூட கூட்டணி போக போற ஒரு படத்தை வந்து நிறுத்துவாங்களா, அல்லது வந்து இவரை வந்து விசாரணைக்காக கூப்பிடுவாங்களான்னு ஒரு கேள்விதான்.
தளபதியை பாருங்க ஏங்க. எங்க தளபதி அவர்களை, எங்க கட்சி தலைவர் அவர்களை மிரட்டி பார்க்கணும், பணியை வைக்க பார்க்கணும், யாராலும் முடியவே முடியாது. ஏன் நான் உதாரணத்துக்கு சொல்றேன்னா, தளபதியோட படம் ஒவ்வொரு படம் வர்றப்பவும் இதே மாதிரி தான் பிரச்சனை வரதான் செய்யும். அந்த பிரச்சனையெல்லாம் கடந்து தான் தளபதி இன்னி வரைக்கும் வந்து சினிமா துறையில் உச்ச நட்சத்திரமாக இருக்கார். எந்த ஒரு அதிகாரம் பயத்துக்கும் அடி பணிஞ்சு தளபதி அவர்கள் பின்வாங்க மாட்டார். அதே தான் கடைசி படத்துல ஒரு உச்ச நடிகர் வந்து நீ ஜனநாயகன் படத்தை வந்து ரிலீஸ் பண்றதுக்கு இவ்வளவு பிரச்சனை பண்றாங்கன்னா, நாங்க எப்படி வந்து இதுக்கு முன்னாலாம் வந்து சட்ட ரீதியாக போனோமோ, எப்படி வந்து சரியான வழிக்கு போனோமோ, அதை தான் இப்போ நாங்கள் போறோமே. இன்னொரு உதாரணம் சொல்றேன். இவங்க வந்து BJP B team B team B டீமுன்றாங்க. இந்த படத்துக்காக குரல் கொடுத்துருக்காரு திரு ராகுல் காந்தி அவர்கள்.
ஆமா,
இப்போ பி டீமாக இருந்தால் எங்களுக்கு ஆதரவு யார் குரல் கொடுத்துருக்கணும்? மோடிஜி அவர் தான் குரல் கொடுத்துருக்கணும். பிஜேபி சார்ந்த பெரிய பெரிய தலைவர்கள் தான் குரல் கொடுத்துருக்கணும்.
நயினார் நாகேந்திரன், அண்ணாமலைலாம்.
தமிழ்நாட்டில் எல்லாரும் குரல் கொடுத்துருக்கணும். இவங்க எல்லாரும் அமைதியாக இருக்கிறப்போ ராகுல் காந்தி அவர்கள் குரல் கொடுக்குறாருன்னா நாங்கள் யார் பி டீமா சி டீமான்னு பார்க்குற மக்களுக்கே தெரிஞ்சிடும். நாங்கள் வந்து சரியான வழியில தான் இருக்கிறோமே.
ஏன்னா இதுக்கு முன்னாடி இப்போ மெர்சல் படத்தை போதும் கொடுத்துருக்காரு. இது வந்து தமிழ் பண்பாட்டின் மீது
ஆமாம், ஏங்க அவரு குறிப்பாக இன்னொன்று சொல்றாரு, தமிழின் பண்பாட்டின் மீது வந்து இது ஒரு தாக்குதல்.
தாக்குதல்.
அவரு சரியான ஒரு பதில் தான் சொல்லியிருக்காரு. இதை வந்து இவங்க அரசியலா மடமாத்தம் பண்றாங்களே.
திமுகவுக்கு எப்படி இருக்கும்? இப்போ ராகுல் காந்தி வந்து, இப்போ ராகுல் காந்தினா ராகுல் காந்தி சொல்றதுக்கு முன்னாடி வரைக்கும் ஜனநாயகனுக்கு சப்போர்ட் பண்ண காங்கிரஸ் கட்சியெல்லாம் திட்டிக்கிட்டு இருந்தாங்க. இந்த ஐடி விங்கா இருக்கட்டும், கட்சி என்ன இருக்கட்டும், ஜனநாயகனுக்காக ஏன் இவ்வளவு பொங்கு பொங்குறாங்க அப்படின்லாம் அவங்க பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஜனநாயகன் படம் வந்து வராதுக்கான காரணமே வந்து விஜய ஹைப் ஏத்துறதுக்காக பிஜேபியை செட் பண்ணி இந்த படத்தை நிறுத்தி வச்சிருக்கேன்னா கதையை விட்டாங்க. சில அண்டாக்கள்லாம் இருக்காங்க.
இல்ல அந்த அண்டா குண்டா இல்ல இந்த அண்டா குண்டாங்களாம்
இப்போ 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 இதை பார்த்த போது இப்போ ராகுல் காந்தி பேசின பிறகு எப்படி ரியாக்ட் பண்ணிட்டு இருக்காங்க?
இல்ல அதாவது இந்த அண்டா குண்டாங்க வேலை இதுதான். ஏன்னா அவங்களுக்கு இந்த அண்டா குண்டாங்கெல்லாம் பேசலன்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு அந்த 200 ரூபாய் கிரெடிட் ஆகாது, அதனால பேசிட்டு தான் இருப்பாங்களே. இந்த பிரச்சனை இங்க பிரச்சனை எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னா, திமுக எங்கேருந்து பயம் ஆரம்பிக்குதுன்னா, முத முறை எங்கன்னா பிரவீன் சக்கரவர்த்தி அவர்கள் வந்து தளபதி அவர்கள் வந்து சந்திச்சார், வீட்டில் வந்து சந்திச்சார்.
நேத்துல இருந்து ராகுல் காந்தி
அங்கிருந்தே புகழ்ச்சல் ஆரம்பிக்குது இவங்களுக்கு. ஏன்னா காங்கிரஸ் சார்ந்த எம்எல்ஏ எம்பிக்கெல்லாம் வந்து டிவிக்கு கூட தான் போகணும் ஓப்பனாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. புரியுது, மாணிக்கம் தாகூர்லாம் வந்து ஓப்பனாக பேச ஆரம்பிச்சிட்டாரு, அங்கே தான் போகணும், ஆட்சியில் அதிகாரம் வேணும், பங்கு வேணும்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க இவங்க. அப்படி இருக்கிறப்போ இந்த ஜனநாயகன் படத்துல வந்து ராகுல் காந்தி அவர்கள் வந்து ஒரு ட்விட்டர் போடுறப்ப இவங்களுக்கு உள்ளுக்குள்ள இன்னும் பயம் வந்துருச்சு, எங்க நம்ம கூட்டணி இருந்து வெளியே போயிடுவாங்களா, இவங்க கூட்டணி இருப்பாங்களான்ற.
சில காங்கிரஸ் திட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் அது இல்லாம வந்து காங்கிரஸ் வந்து தோத்து போயிடும், இத்தனை சீட்டு வாங்கிருமா, அத்தனை சீட்டு வாங்கிருமா, இவங்கெல்லாம் காரணம்.
ஏன் கூட இருக்கும்போது தெரியாதா?
அப்புறம் வந்து காங்கிரஸ் யாரு தெரியுமா, அவங்க வந்து இப்ப பிராமண ஒரு கட்சி அப்படிங்கிற மாதிரிலாம் எழுதிக்கிட்டு இருக்கிறாங்க.
இல்ல கூட இருக்கும்போது தெரியாதா? இல்ல நான் அதே தான், அதான் எழுதுறவங்க கிட்ட ஒரே கேள்வி கேட்குறேன்,
அதாவது ஆதரவா இருந்தா அவங்க வந்து இருக்கிறது, எதிராக இருந்தாலும் இப்ப காங்கிரஸே பிஜேபி டீம் வாங்க.
அதை தான் கேட்குறேன். இல்லை அதை தானே, அதுதான் இப்போ அதை தான் கேள்வி கேட்குறேன். 24 ஏன் 10 சீட்டு குத்திங்க நீங்கள்? காங்கிரஸ் தான் ஒன்றும் இல்லைன்றீங்க, காங்கிரஸ் தான் பிராமண கட்சின்றீங்க, காங்கிரஸ் நின்னா தோத்துருவாங்கன்னு சொல்றீங்க, ஏன் 10 சீட்டு குத்திங்க நீங்கள்? அப்போ ஏன் கூட்டணி நீங்கள் வெளியே போக வேண்டியதுதானே சொல்லிட்டு இந்த மாதிரிலாம் பேசுறாங்க, அவங்க எம்எல்ஏக்கெல்லாம் பேசுகிறேன், எம்பிலாம் பேசுகிற சொல்ல வேண்டியதானே?
இல்ல பெரிய ஒரு மன வருத்தத்துல திமுக உடன்பிறப்புகள் இருக்காங்கன்னு தெரிய வருது.
இல்லை அது
ஏன்னா என்ன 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 விஷயம்னா, இப்போ வந்து நம்ம திட்டிக்கிட்டு இருந்தோமே ஜனநாயகன் வந்து பிஜேபியோட படம் தான், டிவிக்கு வந்து பிஜேபியோட கூட்டணி போக போறது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஆப்போசிட்ல இருக்க ராகுல் காந்தி பேசணும்னா என்ன பண்றதுனே தெரியல.
இல்லை முற்பகல் செய்தது
ராகுல் காந்தி திட்டவும் முடியல. அதாவது கூட்டணியை விட்டு வெளியில வந்தாதான் திட்ட ஆரம்பிப்பாங்க.
இல்லைங்க. திமுகவோட அசைன்மெண்ட் பாருங்களேன், இதே வந்து மத்திய அரசுல ஆட்சி அமைக்கும் போது தேவையான கேபினட்லாம் வாங்கி வச்சுப்பாங்க. பிள்ளைக்கு பேரனுக்கு பேத்திக்கெல்லாம் அமைச்சர் பதவி வாங்கி கொடுத்துருவாரு. யாரு? ஐயா கருணாநிதி அவர்கள்.
கருணாநிதி.
அதே மாநில லெவலில் வந்து இவங்க வந்து ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலையும் பங்கு கேட்டால் கொடுக்க மாட்டாங்க. இவங்களுக்கு அரசியல் புரியுதுங்களா?
ஆமா, கண்டிப்பா.
என்ன மாதிரி ஒரு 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 சூழ்நிலை அரசியல் பார்த்தீங்களா இப்ப இது?
ஆனா ஒன்றிய அளவுல முத முதல்ல இவங்க வந்து இந்த அளவுக்கு வளர்ந்ததுங்கிறதுக்கான காரணம் வந்து காங்கிரஸ் கட்சி தான் திமுகவுக்கு இந்த அளவுக்கு அவங்க சப்போர்ட் பண்ணாங்க.
ஆமா,
ஆனா அந்த காங்கிரஸோட ஆட்சி போறதுக்கும் காரணமா இருந்தவங்களும் திமுக தான்ங்கிறது உலகமே அறிஞ்ச ஒரு விஷயம் தான்.
இல்லை இப்போ இந்த 26 தேர்தலில் அதான் நடக்க போகுது. இப்போ இவங்க எப்படி வந்து அவங்கள பயன்படுத்தினாங்களோ மறுபடியும் இவங்க 26ல வந்து திமுகவா காங்கிரஸான்ன்றது இந்த கூட்டணி விஷயம் வந்து இவ்வளவு குளறுபடி போகுது பார்த்தீங்களா? இன்னும் ஒரு இன்னொரு இன்னொரு ஒரு இந்த பொங்கல் முடிட்டுங்களேன்.
ஆனா ஒருவேளை வந்து இது கூட்டணிக்காக பயன்படுத்திக்குவாங்க. விஜயை வந்து டிவிக்கு எல்லாம் வந்து சேஃப் ஆயிருங்க, உங்களை நம்பாதீங்க, நீங்க வந்து உங்க கூட கூட்டணி கூட்டணின்னு சொல்லிட்டு கடைசியில திமுக கூடவே போயிருவாங்க அப்படின்லாம் சொல்றாங்க.
இல்லைங்க, இவங்க பயன்படுத்துறதா பயன்படுத்தட்டும், இல்லை இவங்க வந்து சேர்றதா சேரட்டும். அது வந்து தமிழக வெற்றி கழகத்து தலைமையும் காங்கிரஸ் தலைமையும் எடுக்க வேண்டிய முடிவு. அதில் நம்ம எதுவும் தலையிட முடியாது.
ஆனா எனக்கு
இல்லை நம்ம என்ன சொல்ல வரோம்னா,
என்னன்னா இப்போ கட்சியிலேருந்து முக்கியமான ஒரு நிர்வாகி வந்து போய் பாக்குறாரு, பிரவீன் சக்கரவர்த்தி பாக்குறாரு. அப்பயே வந்து சில கேள்வி எல்லாம் வந்துச்சு, இவர் வந்து கட்சியை விட்டு தூக்கிடுவாங்களா, அப்படி இவர் வந்து உண்மையா கட்சி சொல்லிதான் போறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு சந்தேகங்கள்லாம் வந்துச்சு. ஏன்னா ஒரு பக்கம் செல்வ பெருந்தகை நேற்று வரைக்கும் இந்திய கூட்டணி பலமா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காரு. அப்ப கட்சியோட தலைமையா இருக்கவர் சொல்லிட்டு இருக்கும்போது ராகுல் காந்தி வந்து ஜனநாயகனுக்கு ஆதரவாக, அதுவும் பராசக்தியும் சென்சார் பிரச்சனை வந்துச்சு. பராசக்தியெல்லாம் அவர் பேசல. ஏன்னா முழுக்க முழுக்க பராசக்தி காங்கிரஸுக்கு எதிராகவும் அவதூறு கருத்துக்களையும் பேசி பொய்யான ஒரு கருத்துக்களை சொல்லியிருக்க நிலையில வந்து அதை பத்தி எல்லாம் பேசல. அவர் டைரக்டா சொல்றாரு, ஜனநாயகரை மென்ஷன் பண்ணியே சொல்றாரு படத்தை.
இல்லை அதாவது இல்லை திமுகவுக்கு வந்து தளபதி அவர்கள் கட்சி ஆரம்பிச்சதுலேருந்தே நடுக்கம் தான் இருக்குது, பயம்தான் இருக்குது, விரக்தி தான் இருக்குது, அவதூறு இருக்குது, வன்மம் இருக்குது.
இப்ப அது வந்து எப்படி இருக்கும் திமுகவுக்கு?
ஏன்னா தொடர்ச்சியாக அந்த மாதிரி பேசிட்டே வராங்க. நான் பைப்பில் பைப்பில் பைப்பில்னுவாங்க. ஆனால் ஒவ்வொரு மாட்டிலும் தளபதி பற்றி தான் மறைமுக விமர்சனம் பண்ணிருக்காங்க. என்ன காரணம்னா, இது வரைக்கும் தமிழ்நாட்டில் ஆண்ட கட்சி திமுக அதிமுக, இந்த ரெண்டு கட்சியுமே ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்தில பங்குன்னு சொன்னதே கிடையாது. அந்த ஒரு டிக்ளரேஷனை வந்து தளபதி அவர்கள் வந்து முதல் மாட்டிலே கொடுத்துட்டாரு. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, இது இத்தனை நாளாக வந்து திமுக கூட அதிமுக கூட கூட்டணியில் இருந்த சின்ன சின்ன கட்சிகள் வந்து நம்ம என்னைக்கு அதிகாரத்துக்கு வர்றது, எப்போ நம்ம அமைச்சராக ஆகிறது, எப்போ நம்ம கேபினட்டுக்குள்ள வர்றதுன்றதை வந்து அவங்க எதிர்பார்க்குற ஒன்று தான். அதனால தான் வந்து இன்னைக்கு காங்கிரஸ் அவர்களும் எதிர்பார்க்குறாங்க, எங்களுக்கு வந்து ஆட்சியிலும் வேணும் அதிகாரத்தில் பங்கு வேணும் கேட்டுட்டு இருக்காங்க.
அதிகாரத்தை பங்கு.
இதே நிலைப்பாடு நாளைக்கு வந்து ரொம்ப காலமா கேட்டுட்டு இருக்கிற அண்ணன் திருமாவளவன் கூட முடிவு எடுக்கலாம், ஆட்சியிலும் பங்கு அதிகம் கேட்டுட்டு தான் இருக்காங்க. ஏன்னா திமுக கண்டிப்பாக கொடுக்கவே மாட்டாங்க அவங்க கூட இருந்தாங்கன்னா. இதே கம்யூனிஸ்ட் கட்சிகளும் கேட்பாங்க, கொடுக்க மாட்டாங்க. இந்த கொடுக்காம இருந்து இதுல பயணிக்கிறதுக்கு நம்ம ஏன் கொடுக்குற இடத்துக்கு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுத்துட்டான்னு உங்களுக்கு பயம் வந்துடும்ல.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதனாலேயே தளபதி அவர்கள் கட்சி தொடர்ல இருந்து திமுக பயம் தான் இன்னும் இந்த ஜனநாயகன் படத்துல வந்து இன்னும் பயம் அதிகரிச்சுன்னு தான் சொல்ல முடியும்.
இது பார்ப்போம், தொடர்ந்து பார்ப்போம். ஜனநாயகனுக்கு ரிலீஸ்க்கு பிறகு தமிழ்நாட்டு அரசியல் களம் எப்படி இருக்கு, கூட்டணி கட்சிகளோட அரசியல் களம் அவங்க மாற்றம்லாம் எப்படி இருக்குன்னு தொடர்ந்து பார்ப்போம், தொடர்ந்து பேசுவோம். இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி இந்த டிஸ்கஷன்ல பங்கேற்றதுக்கு நன்றி. மக்களுக்கு நன்றி சொல்லுவோம். நன்றி.
நன்றி.